Hi enemies.
பெண்கள் அப்படின்னாவே பூ மாதிரி மென்மையானவங்களா தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அப்பேற்பட்ட பூ பேர் கொண்ட ஒருத்தங்களே நெருப்பாக மாறி இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அவங்கள அப்படி மாற்றிட்டாங்க. அந்த பொண்ணோட கோபம் அப்படிங்கிற அந்த நெருப்பாக அவங்க லைஃப் மாறுறதுக்கு யார் காரணம்? அப்படி அவங்களுக்கு கோபம் வர்ற அளவுக்கு என்னதான் நடந்துச்சு? இதுக்கு மேலே அந்த பொண்ணோட லைஃப்ல அப்படி என்னதான் நடக்கணும்? போச்சு, எல்லாமே போச்சு. ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஜலான் அப்படிங்கிற இடத்துல தையாதீன் மூலாதேவி கப்புலுக்கு நாலாவது பொண்ணா பிறக்கிறவங்க தான் இந்த பூலாந்தேவி. பூலாந்தேவியோட ஃபேமிலி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்னதா ஒரு வீடு, சின்னதா ஒரு நிலம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கல்யாண வீட்டுல கருமேகம் வந்தா எப்படி பக்குன்னு இருக்குமோ அந்த மாதிரி பூலாந்தேவியோட லைஃப்ல அவங்களோட சித்தப்பா பையனான மையாதீன் வந்துடுறான். ஊர்ல பஞ்சாயத்து கேட்டு இருக்காங்கல்ல, இப்போ எப்படி விஏஓ மக்களோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்றாங்களோ அந்த மாதிரி அந்த ஒரு காலகட்டத்துல விஏஓவோட எக்ஸாக்ட் ஜாபை பார்த்தது தான் இந்த பஞ்சாயத்து ஹெட். இவங்களோட சேர்ந்துக்கிட்டு பூலாந்தேவியோட எல்லா சொத்தையுமே தன்னோட பேர்ல மாத்திக்கிறான் பூலாந்தேவியோட சித்தப்பா பையனான மையாதீன். இதுக்கப்புறம் பூலாந்தேவியோட ஃபேமிலியையும் அடிச்சு வெளியே துரத்திடுறான். பூலாந்தேவியோட ஃபேமிலி சும்மாவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வறுமையும் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ ஒரு மாடு, ஒரு சைக்கிள், நூறுரூவா பணத்துக்காக பன்னெண்டு வயசு ஆகுற பூலாந்தேவிக்கு முப்பத்தாறு வயசு ஆகுற புட்டிலால் அப்படிங்கிறவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இன்னும் அவங்க டீனேஜராகவே ஆகலை, ஒரு குழந்தை, அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக விளையாட வேண்டிய காலகட்டம் அது. அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, போச்சு. பூலாந்தேவியை பூலாந்தேவியோட ஹஸ்பண்டான புட்டிலால் அடித்து பயங்கரமாக கொடுமைப்படுத்துகிறான். ஸோ பூலாந்தேவி அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க அம்மா கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பாபு குஜார் அப்படிங்கிற ஒரு கடத்தல்காரன் அந்த கிராமத்துக்கு வரான். அப்போ பூலாந்தேவியும் கடத்திட்டு போயிடுறான். பூலாந்தேவியோட லைஃப்ல இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. ஃபாரஸ்ட்ல பூலாந்தேவியை பாபு குஜார் பயங்கரமா டார்ச்சர் பண்றான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அதே கேங்ல உள்ள விக்ரம் மூலான்னு ஒருத்தன் பாபு குஜாரே போட்டு தள்ளிடுறான். விக்ரம் மூலாவுக்கும் பூலாந்தேவிக்கும் பயங்கரமா லவ் ஆகுது. விக்ரம் மூலா பூலாந்தேவிக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறான். வாள் சண்டை, துப்பாக்கி எப்படி ஹேண்டில் பண்ணணும், எதிரிகள்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறான். பூலாந்தேவி ஒரு வெல் ட்ரெயின் பர்சனாக மாறுறாங்க.
பூலாந்தேவியோட லைஃப் கொஞ்ச நாள் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அது ரொம்ப நாள் நீடிக்கல. கேங்கோட ஒரிஜினல் லீடரான ஸ்ரீராம் சிங்கும் லல்லாராம் சிங்கும் வந்துடுறாங்க. ஸோ கேங் ரெண்டா பிரிஞ்சிருது. விக்ரமோலா கிட்ட கொஞ்சம் பேரும் ஸ்ரீராம் சிங்கும் லல்லாராம் சிங் கிட்டையும் கொஞ்சம் பேரும் போயிடுறாங்க. ரெண்டு கேங்குக்குள்ளேயும் நடந்த சண்டையில விக்ரம் ஓலாவை ஸ்ரீராம் சிங்கும் லல்லாராம் சிங்கும் போட்டு தள்ளிடுறாங்க. ஆப்வியஸ்லி பூலாந்தேவிக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிருது. ஸ்ரீராம் சிங்கும் லல்லாராம் சிங்கும் அந்த பொண்ணை பயங்கரமா டார்ச்சர் பண்றாங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா வார கணக்கில் வச்சு அபியூஸ் பண்றாங்க. அந்த பொண்ணு அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துடுது. வெளியே வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் சேர்க்குறாங்க. ஒரு ரியல் பேண்டிட் குயின், ஒரு கடத்தல் ராணியா அன்னையிலிருந்து மாற ஆரம்பிக்கிறாங்க பூலாந்தேவி. என்னை எதுக்காக கடத்துனீங்க? எதுக்கு கடத்தின? உன்னோட டிஷர்ட் கலர் எனக்கு சுத்தமாக பிடிக்கலல, அதான் தூக்கிட்டேன். என் அண்ணன்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? என்னல ஆகும்? உன் அண்ணனுக்கு ஃபோனை போடல. அண்ணா அண்ணா யாரா நீ? எதுக்காக என் தம்பியை கடத்தின? உன் தம்பியோட தாடி எனக்கு பிடிக்கல, அதான் தூக்கிட்டேன். நான் கேட்குற பணத்தை மட்டும் கொண்டு வந்துடுறியா? ஹலோ, அதான் நீ கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்டேன்னா எனக்கு எதுக்கு நீ கால் பண்ற? இப்போ நம்மகிட்ட பணம் அதிகமாக இருக்குல்ல, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? பூலாந்தேவி பத்தொன்பது வயசுலேயே ஒரு மிகப்பெரிய கடத்தல் ராணியா மாறி இருந்தாங்க. பணக்காரங்கிட்ட இருந்து பைசா எடுத்துட்டு போய் ஏழைங்களுக்கு தர்றது, பொண்ணுங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அவங்க போய் நிக்கிறதுன்னு பயங்கரமா மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்தாங்க. பூலாந்தேவி பழி வாங்குறதுக்காக ஒரு மிகப்பெரிய லிஸ்டே வச்சிருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்டா இருந்தது அவங்களோட ஹஸ்பண்டான புட்டிலாலும் அவங்களோட சித்தப்பா பையனான மையாதீனும் தான். அவங்க கேங்கை கூட்டு போய் ரெண்டு பேரையும் சரா மாதிரியே தாக்குறாங்க. ரெண்டாவது அவங்களோட லிஸ்ட்ல இருந்தது அவங்கள ரொம்பவே அப்யூஸ் பண்ண ஸ்ரீராம் சிங்கும் லல்லாராம் சிங்கும். ஸ்ரீராம் சிங்கும் லல்லாராம் சிங்கும் ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பூலாந்தேவிக்கு தெரிய வருது. ஸோ பூலாந்தேவி அந்த கல்யாண வீட்டை அவங்க கேங்கோட வந்து சுத்து போட்டுறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்பந்தான் அங்கிருந்து போயிருக்காங்க. அதனால அங்க உள்ள ஆண்களெல்லாம் தனியா கூப்பிட்டு போய் உங்களுக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு சொல்லிருங்க அப்படின்னு கேட்டதுக்கு யாருமே சொல்ல முன் வரல. அந்த ஒரே ஒரு காரணத்தினால எல்லாரையுமே அந்த யமுனை நதிக்கரை கூப்பிட்டு போய் இருபத்தி ரெண்டு பேரை சுட்டு சோழியை முடிச்சிட்டாங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் ரொம்ப பெருசா பூம் ஆகுது. இதுக்கப்புறம் தான் பூலாந்தேவி அப்படிங்கிறவங்களோட பேரே வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ பூலாந்தேவியோட எழுச்சி இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
Hello bro.
Hello.
Bro bro என்னை கடத்திட்டாங்க ப்ரோ.
எல எடக்கு பண்ணாத.
ப்ரோ சீரியஸா?
ஃபோனை கட் பண்ணல நீ.
ஏதாவது அவசரம்னு ஃபோன் அடித்தா ஃபோனை எடுக்க மாட்றான். ப்ராப்ளம்னு சொன்னால் ஃபோனை உடனே கட் பண்ணுறான். கடைசியில் கதையே தொலைச்சி விட்டாங்களே.
இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை பாய் எனிமீஸ்.